இன்றைக்கி ஓமப்பொடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஓமத்தை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதோட உப்பு போட்டு அரைச்சி வடிகட்டி தண்ணியை அந்த வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து முக்கால் டம்ளர் அரிசி மாவு. ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்துகிட்டு முக்கால் டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கணும். ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இந்த மாவுக்கு தேவையான உப்பு, இந்த ஓம தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். இதுதான் ஓமப்பொடி ஆச்சு. இந்தமாரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும் நல்லா கெட்டியாக. அப்பப்போ அச்சில் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு அச்சில் வைக்கணும். வச்சு காமிக்கிறேன். ம் இந்த அளவுக்கு நல்லா தளர பிசைஞ்சு இந்த அச்சுக்குள்ளே வைக்கணும். அப்படியே டேரெக்டாக எண்ணெயில் அப்படியே புழிஞ்சிட வேண்டியதுதான். ஒரு பக்கம் வந்ததும் ஆனால் அடுத்த பக்கம் உடனே திருப்பி விடணும். உடனே உடனே எடுக்கணும், சீக்கிரமாக அது வெந்துடும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா வெந்துருச்சு உடனே எடுத்துடணும். இல்லைன்னா ரொம்ப செவந்து போயிடும். இந்த அளவுக்கு இருக்கணும், மஞ்சளாக இருக்கணும். ஒட்டை தண்ணி எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா மொறு நல்லா மொறு மொறுன்னு சுவையான ஓமப்பொடி தயார். நீங்களும் இதுமாரி ஓமப்பொடி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.